தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் தும்பூர் நாகாத்தம்மன் கோவிலுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லவர்களுக்கு தோல் கொடுக்கும் நாகாத்தம்மன் கோவிலுங்க. இந்த கோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் தும்பூரில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ரொம்பவுமே வந்து விசேஷம்னு வந்து சொல்லலாம். அதாவது ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும், அது மட்டும் இல்லாமல் சர்பதோஷம் இருக்கிறவங்களுக்கு சர்பதோஷத்தை நீக்கும் தலமாகவும் வந்து விளங்குதுங்க. இந்த அம்மன் இங்கே உருவெடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்றத நம்ம ஒரு புராண கதை மூலம் தெரிஞ்சுக்கலாங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்கங்க. அதாவது திருவாமத்தூர் பகுதியில் வந்து ரொம்பவுமே வந்து செல்வ செழிப்பாக வாழ்ந்த ஒரு குடும்பங்க. அதில் அதில் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து வெளி வேலை விஷயமா வந்து வெளியூருக்கு போயிடுறாரு. அப்போது அவருடைய தந்தை நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாருங்க. அப்படி இறக்கக்குள்ள அவருடைய சொத்துக்கள் அனைத்துமே வந்து அண்ணன் மட்டுமே வந்து அனைத்துமே அபகரிச்சிடுறாருங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வராரு. அப்போ வந்து எனக்கு உரிய பாகத்தை கொடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கேட்கக்குள்ள அண்ணன் வந்து எனக்கு எந்த சொத்துமே கிடையாது, எதுவுமே அப்பா நமக்கு வச்சுட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு போய் கூறுறாருங்க. இதை அறிஞ்ச தம்பி என்ன பண்ணுறாருன்னா ஊர் மக்கள் கிட்ட சொல்லி எனக்கு ஒரு நியாயம் வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவாமத்தூர் பகுதியில் திருவட்டப்பாறைன்றது ஒரு ஃபேமஸான ஒரு பாறைங்க. அதாவது அந்த பாறையில் நின்று பொய் சத்தியம் பண்ணால் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டுங்க. அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே போகிறாங்க. ஊர் மக்களும் அங்கே கூடுறாங்க. இவனுக்கு ஒரு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் முதல்ல வந்து சத்தியம் செய்கிறார். அப்போது அவர் கையில் இருக்கக்கூடிய தடியை தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட இப்போ எந்த விதமான சொத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிடுறாருங்க. சத்தியம் பண்ணிட்டு உடனே வந்து வெளியில் வந்துடுறாரு. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே வியப்பாக பார்க்குறாங்க. திருவட்டப்பாறை அதாவது உண்மையும் பொய்த்து போயித்து அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைக்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கைத்தடியை வாங்கிக்கிட்டு அவன் தும்பூர் பகுதியை நோக்கி நடந்து போறாரு அண்ணன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெய்வம் என்ன என்ன செய்ய போகுது, என்ன பீரிட்டு நாகமாக வந்து என்னை கொத்த போகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசிக்கிட்டே போகக்குள்ள தும்பூர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயல்வெளியிலிருந்து பெரிய கருநாகம் ஒன்று பூமியை தொலைச்சிக்கிட்டு பீரிட்டு வெளியில் வருதுங்க. வந்து அந்த அண்ணனை கொத்தி அவனுக்கான தண்டனையை வந்து அழிச்சிடுதுங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வந்து கல்நாகமாக வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே அனைவருக்கும் காட்சி கொடுத்தாங்கங்க. அந்த இடத்துல தான் இன்றைக்கி கோவில் கட்டி அனைவருமே வணங்கிட்டு வராங்கங்க. அந்த அம்மனுக்கு பேர் தான் நாகாத்தம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அனைவராலும் அழைக்கப்படுறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சர்பதோஷத்துக்கு இந்த கோவில் வந்து ரொம்பவுமே சிறப்புன்னு வந்து சொல்லப்படுதுங்க.